Good morning, good morning to all of you. பாருங்கள், காலையில் எவ்வளோ சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இதோட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நைட்டே பண்ணி முடிச்சிருந்தா ஒரு பெரிய வேலை மிச்சம். பட் நைட்டு சோம்பேறித்தனம் பட்டுட்டோம். தென் இந்த மொபைல் இருக்குல்ல, நம்மளை எங்கேயும் நகர விடலை. அதனால் இப்போ அதை செஞ்சாக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. இதிலிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மார்னிங், சாட்டர்டே மார்னிங் தண்ணி வந்துச்சு, தண்ணியெல்லாம் பிடிச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு Cooking பாக்கி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு ராகி கூல். கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சிட்டோம்னா ராகி களி, அம்பலி, அம்பலின்னு சொல்லுவாங்க. கர்நாடகா, நார்த் இந்தியாவிலலாம் அம்பல், அம்பலி சொல்லுவாங்க.
செம்மையா இருக்கும் ராகி.
செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஆமா.
ரொம்ப நாள், ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு இப்போ தான் ட்ரை பண்ணுறோம்.
ஆமா.
ஸோ ஃபஸ்ட்டு
பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்க லைக்
முழுசா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் முழுசா பாருங்க.
ஆமா.
இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ் எல்லாம் வரும்.
சட்டை இல்லை, போ அந்த பக்கம்.
वो वीडियो में नहीं आता, don't worry. சரி.
பாருங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் மாவு இப்படி போட்டு சலிச்சு எடுத்துக்கிறோம்.
இங்க பாருங்க, கீழே எப்படி
நாங்கள் அந்த குரூப் ஆடலை. எங்க குரூப் வந்து
மார்னிங் எனர்ஜிக்காக ஸ்டார்ட் அப் என்ன அப்படின்னா ஆப்பிள், சின்ன சின்ன ஆப்பிள்ஸ் இருக்குது. பால் நிறைய ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி பதமாக செஞ்சு சாப்பிட போகிறோம் ஒரு மார்னிங் எனர்ஜிக்காக.
சோப்பெல்லாம் ஆகுது, வீடு என்னால் க்ளீன் பண்ண முடியல, போ.
மூணு வயிற்றுக்கு இந்த முதல்ல வரும். ஆமாம் ஆமாம். ஏய், ஏய், நீ வடக்கின்னு கூப்பிடுறா, நீ வடக்கின்னு கூப்பிடு. இந்த மாதாஜி இந்த பிதாஜி எல்லாம் வேண்டாம். நீ யாரையும் கூப்பிட்டுக்கோ, நீ யாரையும் கூப்பிட்டுக்கோ, நீ எனக்கு வடக்கினே கூப்பிடு. ஆ கூப்பிட்டுக்கோ, மாஸ்டரை கூப்பிட்டுக்கோ. ஏய் ஏய் ஏய், கைத வலிக்கு இப்போ இந்த கிண்ட கிண்டவா. யாரெல்லாம் கூழ் சாப்பிட வாரீங்கோ வாங்கோ. ராகி கூழ்டா, அதனால கூழ் வச்சு வா, நான் செஞ்சு தரேன். கம்பை ஊற வச்சு மிக்சியில் ஒரு அடி. நான் ஆமாம், சாயந்தரம் போய் கம்பை ஒரு அரை கம்பை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரணும். ஊற வச்சு நல்லா ஊற வச்சு மிக்சியில் ஒரு அடி அடித்து காலையில் செஞ்சிடணும். ஆமாம், எனக்கு இன்னைக்கு மூணு வேளை, எனக்கு இன்னைக்கு மூணு வேளையும் களி தாண்டா, களிதான் மூணு வேளையும். நான் ராகி களி தான் கிண்டிட்டு இருக்கிறேன். அப்பா, கையே வலிக்குது. இங்க பாரு.
அப்படியே கீரை வணக்கிறேன் சுக்குட்டிக்கு. தெரியும்டா டே, தெரியும். தயிர் போட்டு கரைச்சி அப்புறம் கீரை அது குழம்பு செய்யணும், குழம்பு செய்யணும். அதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாது. பாப்பா கை வலிக்குது, அதனால் அது சாப்பிடக்கூடாதனால இது சுக்கிட்டி கீரை வணக்கிற தொட்டு சாப்பிட்றதுக்கு மணத்தக்காளி. ஆனால் நான் இன்னைக்கு முருங்கை சாம்பார் எல்லா காய்கறி போட்டு சாம்பார் வைக்கலான்னு நினச்சேன். 35 வயசில் பொண்ணு வேணும். ஒரு 5 வயசு, ஒரு 3 வயசு டிஃப்ரெண்ட்டாக வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உனக்கு 40னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 37 வேணும். ஏய் சொல்லுடா, உன்னோட ஏஜ் எவ்வளோடா டேய்? ஏண்டா 25லே உனக்கு கல்யாணமா வேணுமா? அட பைத்தியக்காரா. நீ இவனுக்கு என்ன பண்ண? இவனை கொஞ்சம் பால் டயர் ஊற்றிடலாமா? களி மாதிரி சூப்பராக ஆயிடுச்சு. இதுக்கு ஏதாச்சும் குழம்பு வச்சு சாப்பிட்டா ஆஹா, கீரை குழம்பு கடைஞ்சி அதை ஒரு பக்கம் கீரை, ஒரு பக்கம் கூழாயிட்டு இருக்குது.
பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. மாத்திரை போட்டு வயிறு க்ளீன் பண்ணேன்னா வயிற்றுல ஒன்றுமே இல்லை, ரொம்ப பசிக்குது. செஞ்சு வச்சுட்டு க்ளீன் பண்ண நேற்று 2-3 நாளாக ரொம்ப எரிச்சலாக கஷ்டமாக இருந்துச்சு. அதனால நைட்டு 2 டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன். காலையில் ஃப்ரீ ஆயிருச்சு. இப்போ பயங்கரமாக பசிக்குது. ஆமாம். ஏய், எனக்கு உனக்கு ஒன்று தெரியுமா? சாப்பாடு டைம் வந்து கரெக்டாக எனக்கு சாப்பாடு மட்டும் வேணும், வேற எல்லாம் சாப்பிடவே. அந்த இல்லை, ஜூஸ் சாப்பிட்டேன், ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டேன். இருந்தாலும் பயங்கரமாக பசிக்குது. வயிறு அப்படி ஜாலியாக இருக்கு. அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துடுவோம். குளிச்சுட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கெட்ட, இந்த கெட்ட பழக்கம் அது அது எத்தனை மணி ஆனாலும் இந்த ஒரு 2-3 வருஷமா இப்படி மாறிட்டேன் நான். இந்த 3 வருஷமா குளிக்காம சாப்பிடவே மாட்டேன். அது ஒரு பழக்கம். போய் பசி எவ்வளோ பசி ஆனாலும் மயங்கிட்டே போய் ஒரு காக்கா குளியல் போட்டுட்டு வந்து சாப்பிட்டாதான். பாப்பாவும் அப்படிதான். காலையில் அவள் குளிச்சுடுவா. அவள் குளிச்சுட்டா நான் இதை குளிச்சுட்டு நான் போய் குளிக்கிறேன். குளிச்சுட்டு வந்துடுவா. குளிக்கலைன்னா அவளுக்கு சாப்பாடு தர மாட்டேன். குளிக்கலைன்னா அவளுக்கு சாப்பாடு தர மாட்டேன். வா கூழ் சாப்பிடலாம், வா கூழ் சாப்பிடலாம். வீட்டுக்கு போகும்போது பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். புரியுதா?
வேலைக்கு வந்தாச்சா? என்ன சாப்பிட்ட? சொல்லணும். என்ன சொல்லணும்?
சூடாக இருக்கா, ஜில்லுன்னு இருக்கா? ஜில்லுன்னு இருக்கா? சூடு சூடு. கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிறோம், தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டோம்னா, சூடாக சாப்பிட்றத விட ஜில்லுன்னு சாப்பிட்டா தான் சூப்பர். Side dish ready. அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையும் சமைச்சு நம்மளுடைய பசியாற்றக்கூடிய எல்லா ஹோம் மேக்கருக்கும் இந்த நிமிஷத்தில் ஒரு பிக் thanks நம்ம சொல்லிக்கிறோம். Thank you all of you. நீங்கள் இல்லாட்டி நாங்கள்லாம் பசியில் தான் கஷ்டப்படணும். தென் பாருங்கள், சமைச்சு முடிச்சாச்சு. மணத்தக்காளி கீரை, சுக்கிட்டி கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய பொரியல், சுக்கிட்டி கீரை பொரியல், ராகி கூல். அதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக இந்த பொரியல் வச்சுக்கிறோம், கீரை பொரியல் வச்சுக்கிறோம். ரொம்ப காரமெல்லாம் சேர்த்தல, லைட்டாக தான் சேர்த்துருக்கோம். மசாலா அதெல்லாம் அளவாக தான் சேர்த்துருக்கோம்.
இந்த மாதிரி டவுன் லைஃப்லேயே கூட நம்ம ஆரோக்கியமான ஃபுட்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிட முடியும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஹார்ட் போடுங்க, தென் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங். Thank you.